அல்லாஹ் அக்பர். அதே மாதிரி இன்னொரு அதிசயத்தை கேளுங்க. நம்ம ஊர் கடல் இருக்குது, பலவிதமான கடல்கள் உலகத்தில் இருக்குதுங்க. செங்கடல், கருங்கடல், அது கலரை வச்சுக்கிட்டு பேர் வச்சிருக்கிறான். அது இருக்கிற நிலப்பரப்பை வைத்துக் கொண்டு அரபிக்கடல், வங்காள விரிகுடா, அது எந்தெந்த பகுதியை ஒட்டி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கிறான், பேர்களை வைத்திருக்கிறான். இந்த கடல்களுக்கு மத்தியில ஒரு கடலுக்கும் மறுகடலுக்கு மத்தியில இப்படி ரெண்டு கடல் வருது, இப்படி ஒண்ணு வருது, ரெண்டு கடல் சேர்ந்துருக்கு. கடல் சேர்ற இடத்த நீங்க பார்க்கணும், கன்னியாகுமரிக்கு போங்க. கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னு சொன்னா மூன்று கடல்கள் அங்க ஒண்ணு சேரும். சூரியன் கடலிலே உதித்து கடலிலே மறையும். உங்களுக்கு கடல்ல உதிக்கிறத தான் பாப்பீங்க, மறையிறது அத்தலாம் குளத்தெல்லாம் மறையும். அத்தலாம் எங்க ஊர்ல ஒரு குளம் மறையிறது எங்க இருக்கு, எங்க பாப்பீங்க? இந்த குளத்து, இப்ப இந்த குளம் இல்ல, குளத்துல மறையுமே தவிர எங்க மறையாது, கடல்ல மறையாது. கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா இங்கிட்டும் கடல் இங்கிட்டும் கடல், மூணு கடல் ஒன்னா சேருதுல, இந்த கடல்ல அப்படி உதிச்சு இந்த கடல்ல மறையும். அதை பாக்குறதுக்காக போவான். சன்ரைஸும் சன்செட்டும் பாக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம். அந்த கடல்ல மறைகிற அந்த அதிசயத்தை பார்க்கும்போது, அந்த கலரை பார்க்கும்போது அதை ரசிப்பான் அப்படி. அப்ப கடல்கள் பல கடல் இருக்கு, சொல்ல வர்றேன். கன்னியாகுமரியில மூன்று கடல்கள் ஒன்னா சேருது, திரிவேணி சங்கமம்ங்கிறான். மூன்று ஆறுகள் சேர்ற இடத்த திரிவேணி சங்கமம்னு சொல்லுவான். இது மூன்று கடல்கள் சங்கமிக்கிற இடம், முக்கூடல். அப்ப இந்த மூணு கடல் சங்கமிக்கிற இடத்துல இருக்கும் பொழுது மூணு கடல் தண்ணியும் ஒரே மாதிரியானது கிடையாது. நிறத்துல வித்தியாசம் இருக்கும், அதுல உள்ள அடர்த்தியில வித்தியாசம் இருக்கும், அதில் கிடைக்கிற உப்புல வித்தியாசம் இருக்கும், அதுல கலந்திருக்கிற கிருமிகள்ல வித்தியாசம் இருக்கும், அதுல கலந்திருக்கிற பாசித்தன்மையில வித்தியாசம் இருக்கும். எல்லாம் ஒரே அளவா இருக்காது. இங்க இந்த கடல்ல ஒரு டம்ளர் தண்ணி, அந்த கடல்ல பக்கத்து பக்கத்துல இருக்கும், இப்படி ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும், செவர்லாம் எழுப்பியிருக்காது. மூணு கடல் சொல்லிக்கிற வேண்டியதுதான். இப்படி சேர்ந்துருக்கும், எல்லாம் ஒன்னாதான் இருக்கும், முட்டிக்கிட்டு தான் நிற்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம ஆறும் கடலும் கலக்கும்போது ஒன்னா இருக்கு இல்லையா? ஆறும் கடலும் கலந்துருக்கு, செவர்ல போய் தடுத்து வச்சிருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆராய்ச்சி பண்றாங்க தண்ணி எடுத்துக்கிட்டு. ஒரு கிறிஸ்தவ அறிஞன், பேரு நினைவுல இல்ல, அவன் ஆராய்ச்சி பண்றான். என்ன ஆராய்ச்சி பண்றான்? இந்த ஆயத்தை படிச்சு விட்டான். Quran ஐ குறை சொல்றதுக்காக வேண்டிய. Quran ல ஒரு ஆயத்து இருக்குது, மரஜல் பஹ்ரைன் யல்தகியான், இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன. பைனஹுமா பர்சகுன், ரெண்டுக்கு மத்தியிலே ஒரு திரை இருக்கிறது. லா யப்கியான், ஒன்றோடு ஒன்று கலந்து விடாது, கடந்து விடாது. Quran உடைய வசனம் இது. சூரத்து ரஹ்மான்ல நீங்க பார்க்கலாம். இன்னும் பல ஏராளமான வசனங்கள் சூரத்து ஃபாத்திர்ல 12வது வசனத்தை பார்க்கலாம். அதே மாதிரி ஃபுர்கான்ல 53வது வசனத்தை பார்க்கலாம். சூரத்து நம்ல்ல 61வது வசனத்தை பார்க்கலாம். பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அம்மன் ஜஅல அர்ல கிராரன் வஜஅல ஹிலாலஹா அன்ஹாரன் வஜஅல லஹா ரவாசிய வஜஅல பைனல் பஹ்ரைன் ஹாஜிஸா, இரண்டு கடல்களுக்கு மத்தியில தடுப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றானே, அவனை யாடா நிராகரிக்கிறீர்கள் அல்லாஹ் கேட்கிறான். இப்படி பல இடங்கள்ல சூரத்து ரஹ்மான்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரஹ்மான்ல 19 வசனம். இப்படி Quran ல ஒரு 4-5 இடங்களில கடல்களை பற்றி பேசுகிறான். முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதரா இல்லாத வெறும் முகமதா இருந்தால் அவர் ஒரு நாளும் கடல் பிரயாணம் செய்தது இல்லை.
கடலுக்கு போனது கிடையாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடல் பிரயாண கப்பல்ல தோணியில போகல. அவருடைய சில சஹாபாக்கள் அபிசீனியா ஹிஜ்ரத்துக்கு போனார்கள் சொன்னார்களே, அவர்கள் வேண்டுமானால் கப்பலில் ஏறி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் தான் பிரயாணம் செய்தார்களே தவிர படகிலே தோணியிலே அவர்கள் பிரயாணம் செய்யவில்லை. ஜித்தாவுல கடல் இருக்கு, மக்காவுல கடல் இருக்காங்க? இருக்கா மக்காவுல கடல் இல்ல. அவர் கடல் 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 எப்படி இருக்கணும் தெரியாது, இதுக்குன்னு மெனக்கெட்டு பார்த்தாதான். அப்படி கரையில இருந்து பார்த்தாலும் இவ்வளவு பெரிய ஆய்வுலாம் இருக்க முடியாது. அப்ப என்னமோ உலகத்து கடலை எல்லாம் சுத்தி பார்த்துப்புட்டு அதை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதை டெசிபல் அளந்து பார்த்துப்புட்டு சொன்னா எப்படி சொல்லுவானோ அப்படி இருக்கு. ஆராய்ச்சி பண்றாங்க. இந்த தண்ணி எடுக்கிறான். இதுல வந்து உதாரணமா ஒரு செம்பு தண்ணீர்ல 60 மில்லி உப்பு இருக்குன்னு சொன்னா அதுல 40 மில்லி இருக்கு, அதுல 25 மில்லி இருக்கு, இதுல 70 மில்லி இருக்குது. ஆனா எல்லாம் தண்ணி தான், ஒன்னதான் சேர்ந்துகிட்டு இருக்கு, ஒன்னதான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கத்துல எடுத்தா 60 மில்லி உப்பு கிடைக்குது, இந்த பக்கத்துல எடுத்தா 70 மில்லி கிடைக்குது, அந்த கடல்ல எடுத்தா 30 மில்லி கிடைக்குது. இதனுடைய அடர்த்தி அதனுடைய அடர்த்தி அதனுடைய எல்லாமே வித்தியாசமா இருக்கு, நீரம் உள்பட. அப்ப ஆச்சரியப்படுறான் அந்த ஆளு, என்னடா இது தரை இருக்குங்கிற அலை அடிக்குது, ஆட்டாம வச்சிருந்தா கூட எண்ணெயும் தண்ணீர் வேண்டாம் அப்படி இருக்குங்க. நீங்க நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊத்தி தண்ணி ஊத்தி நாங்க சின்ன பிள்ளை விளையாடுவோம், ஒரு குழு குளிக்க விட்டா அப்படி மேல நிற்குமா, ஒரு குழு குளிக்க விளையாட்டு விளையாடுறது, தண்ணி கீழே நிற்கும், எண்ணெய் மேல நிற்கும். ஏன்? தண்ணீர் என்ன லேசான இடம் உள்ளது, தண்ணி கனமான இடம் உள்ளது, மிதக்குதுன்னு சொல்லிட்டு போயிருவோம். ரெண்டும் தண்ணி தானையா, ஒன்னொன்னு ஒட்டிக்கிட்டு தானே இருக்குது. அது குறுக்கிற எல்லாம் போட்டு அடிக்கிறான் தொண்டி கடலை. சங்கமிக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆள் மட்டுத்துக்கு அலை வருது, இப்படி அடிச்சு அப்படி அடிச்சு ஒரு கலக்கி விடுது, அப்புறம் அது சேர மாட்டேங்குது. கலக்கிறது என்னமோ உண்மைதான், எண்ணெயும் தண்ணியும் பிரிகிற மாதிரி பிரிஞ்சுக்கிறது என்பதை முகம்மது எப்படி சொல்வார்? அதான் கேள்வி. இதெல்லாம் நீங்க எப்படி நீங்க பார்க்கணும்னு கேட்டா, கடல்ல தடுப்பு எங்களுக்கு தெரியாத, பள்ளிக்கூடத்துல படிச்சோமே. அடே நீ பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கலாம், முகம்மதுக்கு தெரியுமா? கேள்வியாதான். அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு முகம்மதுக்கு அவர் வந்து ஒரு சாதாரண மனிதர் என்ற முறையில் சொல்ல முடியுமா? பெரிய ஆராய்ச்சியாளன் கண்டுபிடிச்சு சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தெரிகிறார். அப்ப இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி அவன் Islam த்துக்கு வந்து விட்டான். இந்த மரஜல் பஹ்ரைனுங்கிற ஒரு ஆயத்தை எடுத்துக்கொண்டு ஆய்வு செஞ்ச ஒருத்தன் Islam த்துக்கு வந்திருக்கிற காட்சியை பாக்குறீங்க. அப்படி ஒரு அதிசயத்தை பாக்குறோம். இன்னும் சொல்ல போனா